அவர்களை அவர் நோக்கி, சாத்தான் மின்னலை போல் விழுகிறதை கண்டேன். மின்னலை போல வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் ஞாபகப்படுத்தின உணர்த்தின தீர்க்க தரிசனமான வார்த்தை, மின்னலை போல சாத்தான் வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன். Praise God. Hallelujah. நீங்கள் நம்புங்கள். ஸ்தோத்திரம். என் குடும்பத்தை சார்ந்திருக்கிற அநேக சத்துருவின் வல்லமைகள் இந்த அக்டோபர் மாதத்துல மின்னலை போல வானத்திலிருந்து கீழே விழப்போகிறது. நம்புறவங்க மாத்திரம் நல்லா கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. Praise God. Hallelujah. என் குடும்பத்துக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற அநேக சாத்தானின் வல்லமைகள், என் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற அநேக சாத்தானின் வல்லமைகள், என் பிள்ளைகளுக்கு, என் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு முன்னே எழும்பி நிற்கிற அநேக சத்துருவின் வல்லமைகள் ஒரு மின்னல் கீழே விழுகிறது போல இந்த அக்டோபர் மாதத்தில், இந்த வாரத்தில் கர்த்தர் அதை கீழே விழச் செய்ய போகிறார். நல்லா கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. Praise God. Amen. Hallelujah. சாத்தான் நிக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன செய்ய முடியல, நிக்க முடியறது இல்ல. அவன் நிக்கிறதுனால தான் நம்ம எழுந்திருக்க முடியல, நம்ம நிக்க முடியல. ஆண்டவர் சொல்லுகிறார், மின்னலை போல நான் அவனை கீழே விழ செய்வேன். Praise God. Hallelujah. உங்க குடும்பத்தின் மேல் இருக்கிற சில சத்துருக்களின் வல்லமைகள் எல்லாம் மின்னலை போல இந்த வாரத்துல கீழே விழப்போகிறது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? உங்க குடும்பத்தின் மேல் இருக்கிற சில மந்திரவாத கட்டுகள் எல்லாம் மின்னலை போல இந்த வாரத்தில் கீழே விழப்போகிறது. உங்க குடும்பத்தின் மேல, உங்க சரீரத்தின் மேல் இருக்கிற சில வியாதியின் வல்லமைகள் எல்லாம் இந்த வாரத்தில் மின்னலை போல கீழே விழப்போகிறது. உங்க வாழ்க்கைக்கு விரோதமா, உங்க எதிர்காலத்துக்கு விரோதமா எந்த சாத்தானின் வல்லமைகள் எல்லாம் ஆளுகை செய்ததோ அவைகள் எல்லாவற்றையும் இந்த நாட்களில் கர்த்தர் கீழே விழச் செய்ய போகிறார். அவைகள் கீழே விழுந்து போக போகிறது. நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. Praise God. Hallelujah. எத்தனை பேர் நம்புறீங்க? பக்கத்துல உங்க பார்த்து சொல்லுங்க, கீழே விழ போகுது. ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஸ்தோத்திரம். எங்க இருக்குது? இதுவரைக்கும் மேல இருக்குது. என் கையின் பிரயாசத்தின் மேல அதான் இருக்குது. ஏன் நஷ்டம்? ஏன் வேலை வாய்ப்பு இல்ல? ஏன் கடன்? ஏன் கடன் பிரச்சனை? வட்டி மேல வட்டி, வட்டி கட்ட முடியல, வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க முடியல. ஏன் கடன் பிரச்சனை? காரணம், அந்த கடனின் வல்லமையின் மேல, அந்த கையின் பிரயாசத்தின் மேல ஏதோ ஒரு சத்துரு மின்னலை போல குடியேறி இருக்கிறான். சரீரத்துல மாற்றி மாற்றி வியாதி, அம்மாவுக்கு நல்லா இருந்தா பிள்ளைக்கு உடம்பு முடியாது, பிள்ளைக்கு உடம்பு முடியல அப்படின்னா அம்மாவுக்கு நல்லா இருக்கும். மாத்தி மாத்தி குடும்பத்துல ஆறு பேர் நாலு பேர் இருக்கிறாங்கன்னா மாத்தி மாத்தி வருகிறது பிரச்சனை. அது இப்ப வர்ற காய்ச்சல் எல்லாம் ஒரு ஆளுக்கு வீட்டுக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா அவங்கள சார்ந்து இருக்கிற அத்தனை பேருக்கும் என்ன செய்கிறது? காய்ச்சல் வருகிறது. உடம்புக்கு முடியல, சரீர பலவீனம் வருகிறது. ஸ்தோத்திரம். என் சரீர பலவீனத்துக்கு பிற்பாடு வேற ஏதோ ஒரு காரியம் அல்ல, ஏதோ ஒரு சாத்தான் மின்னலை போல அது ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. என் சரீரத்தின் மேல, என் பிள்ளைகளின் சரீரத்தின் மேல ஏதோ ஒரு சாத்தானின் வல்லமைகள் மின்னலை போல் ஆளுகை செய்கிறது, ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. எதிர்காலத்தை குறித்த பல திட்டங்கள் இருக்கிறது, ஃபியூச்சரை குறித்த நிறைய பிளான் இருக்குது. ஆனா நம்ம எது செய்ய போனாலும் அதுல தடை தடை தடை. எந்த காரியத்தை செய்வதற்கு முன்னாடி போனாலும் தோத்துரும். ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னாடி வச்சா எத்தனையோ கிலோமீட்டர் கீழே வழுகி விழுகிற நிலைமை. காரணம், என் எதிர்கால கனவுகளின் மேல அநேக நேரங்களில் சில மந்திரவாதத்தின் வல்லமைகளும், சில பில்லி சுனியத்தின் வல்லமைகளும், சில மனுஷிக வல்லமைகளும், சில அசுத்தாவின் வல்லமைகளும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. மின்னலை போல ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் சபைக்கு இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொன்னார்? என் குடும்பத்தின் மேல, என் சரீரத்தின் மேல, என் ஆவிக்குரிய வாழ்க்கையின் மேல, என் கையின் பிரயாசத்தின் மேல இதுவரை எந்தெந்த வல்லமைகள் எல்லாம் ஆக்கிரமித்து இருந்ததோ அத்தனை வல்லமைகளை கர்த்தர் இந்த வாரத்தில் மின்னலை போல வானத்திலிருந்து கீழே விழ செய்ய போகிறார். நல்லா கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. Praise God, hallelujah. சொல்லுங்க, அது விழப்போகிறது. நல்ல சத்தமா சொல்லுங்க, அது விழப்போகிறது. நல்ல சத்தமா சொல்லுங்க, அது விழப்போகிறது, அது விழப்போகிறது. என் மைண்ட் ஆளுகை செய்து வைத்திருக்கிற அநேக சத்துருவின் வல்லமைகள் மின்னலை போல கீழே விழப்போகிறது. சத்தமா தான் ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்க. என் இருதயத்தை ஆளுகை செய்து வைத்திருக்கிற, என் இருதயத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கிற, தூங்க முடியாதபடி பழைய தோல்விகளை நினைத்து பார்த்து பழைய நிந்தனைகள் அவமானங்களை நினைக்க வைக்கிற, என் இருதயத்தில் ஸ்டோரேஜ் ஆகி ஆக்கிரமித்து வைத்திருக்கிற அநேக சாத்தானின் வல்லமை இந்த வாரத்தில் மின்னலை போல கீழே விழப்போகிறது. அப்ப அந்த வாரத்தில் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, அவன் கீழே விழப்போகிறான். நிறைய சத்துருவின் வல்லமைகள் என் தலையிலே ஆக்கிரமித்திருக்கிற அந்த வார்த்தையை நீங்கள் ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்புனா என்னது? இன்னொருத்தருடைய நிலைமை. இந்த சூத்திரம், இந்த கவர்மெண்ட் இடத்தை என்ன செஞ்சாங்களா? ஆக்கிரமிச்சிட்டாங்க. இன்னொருத்தருடைய இடத்தை இவங்க என்ன செஞ்சாங்களா? ஆக்கிரமிச்சிட்டாங்க. அந்த வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல இன்றைக்கும் என்னுடைய சிந்தையை, என்னுடைய இருதயத்தை சாத்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறான்.
சரியா செபிக்க முடியல, சரியா சாப்பிட முடியல, சரியா தூங்க முடியல, சரியா சிரிக்க முடியல. காரணம், ஏதோ ஒரு வல்லமைகள் மின்னலை போல, ஏதோ ஒரு சத்துருக்கள், ஏதோ ஒரு மந்திரவாதங்கள், ஏதோ ஒரு பில்லி சுனிகள் இன்றைக்கும் என்னையும் என் சரீரத்தையும் என் குடும்பத்தையும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா இந்த பகல் நேரத்தில் அப்பா கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, இதுவரை ஆக்கிரமித்த எல்லா சத்துருவின் வல்லமைகளும் இந்த வாரத்தில் மின்னலை போல கீழே விழப்போகிறது, கீழே விழப்போ. நல்லா கையை தட்டி ஆவியிலே நிறைந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அவைகளை கர்த்தர் கீழே விழ செய்ய போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமைன்னு சொல்றீங்க? நல்ல சத்தமா ஒரு ஆமைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் சொல்ல சொல்ல ஆமைன்னு சொன்னீங்கன்னா அது அப்படியே நடக்கும். நல்ல ஒரு ஆமைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க சரீரத்தில் இருக்கிற சில வல்லமைகள் இந்த வாரத்தில் கீழே விழப்போகிறது. உங்க பிள்ளைகளின் மேல் இருக்கிற சில வல்லமைகள் இந்த வாரத்தில் கீழே விழப்போகிறது. உங்க கையின் பிரயாசத்தின் மேல் இருக்கிற சில வல்லமைகள் இந்த வாரத்தில் கீழே விழப்போகிறது. உங்க எதிர்கால கனவுகளின் மேல் இருக்கிற சில வல்லமைகள் இந்த வாரத்தில் கீழே விழப்போகிறது. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில, உங்க ஜெப வாழ்க்கையில, உங்க பரிசுத்த வாழ்க்கையில இதுவரை ஆக்கிரமித்து வைத்திருக்கிற சில வல்லமைகள் இந்த வாரத்தில் மின்னலை போல மேலிருந்து, மின்னலை போல மேலிருந்து, மின்னலை போல மேலிருந்து அது கீழே விழ தள்ள. நல்லா கையை தட்டி ஆவியிலே நிரம்பி செபிக்க ஆரம்பிங்க. ஊராமானா சாதா ராபா ராபா. அது கீழே விழுந்து போவதாக, அது கீழே விழுந்து போவதாக, அது கீழே விழுந்து போவதாக, அது கீழே விழுந்து போவதாக.